மணிப்பூரில் பிரதமர் மோடிக்கு அடி உதை கொந்தளித்த பொதுமக்களால் திடீர் பரபரப்பு. அதாவது மணிப்பூரில் மைத்தேயி குக்கி இனக்குழுக்களிடையே 2023ஆம் ஆண்டு மோதல் வெடித்தது. அந்த மோதலில் 500க்கும் அதிகமானோர் கொல்லப்பட்டனர். மேலும் பல லட்சக்கணக்கானோர் இடம்பெயர்ந்துள்ளனர். குக்கி இன மக்கள் தங்களது பகுதிகளை ஒருங்கிணைத்து சுயாட்சி நிர்வாக கவுன்சில் அமைக்க கோரி ஆயுத போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். மணிப்பூரில் தற்போது ஜனாதிபதி ஆட்சி அமலில் உள்ளது. நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய வன்முறைகள் நிகழ்ந்த மணிப்பூர் மாநிலத்திற்கு பிரதமர் modi ஏன் செல்லவில்லை என்று எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கேள்விகளை எழுப்பி வந்தனர். நாடாளுமன்றத்தையும் முடக்கினர். இந்த நிலையில் பிரதமர் நரேந்திர modi நாளை மணிப்பூர் மாநிலத்திற்கு செல்கிறார். அம்மாநிலத்தின் தலைநகர் இம்மாலா காங்லா கோட்டை வளாகத்தில் நடைபெறும் நிகழ்ச்சியில் modi பங்கேற்க உள்ளார். இதனைத் தொடர்ந்து சுராசந்த்பூர் பொதுக்கூட்டத்தில் modi உரையாற்றுகிறார். முன்னதாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மணிப்பூர் தேசிய நெடுஞ்சாலைகளில் காலவரையற்ற போராட்டத்தை சில இனக்குழுவினர் நடத்தி வந்தனர். மத்திய அரசு விடுத்த வேண்டுகோளை ஏற்று இந்த போராட்டம் தற்போது கைவிடப்பட்டது. இந்த பயணத்தின் போது மணிப்பூர் மாநிலத்தில் 8500 கோடி மதிப்பிலான திட்டங்களையும் பிரதமர் modi தொடங்கி வைக்க உள்ளார். இதனிடையே பிரதமர் modi பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கும் சுராசந்த்பூரில் ஒரு பிரிவினர் எதிர்ப்பு தெரிவித்து வன்முறைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி பிரதமர் modi இங்கு வந்தால் அவரை நாங்கள் சும்மா விடமாட்டோம் என்று அவர்கள் கொந்தளித்து வருவதாகவும், அது மட்டுமின்றி முன்னேற்பாட்டிற்காக பாஜகவினர் அங்கு சென்றிருந்த போது அவர்களையும் அங்குள்ள பொதுமக்கள் அடி உதை கொடுத்து விரட்டி அடித்ததாகவும் சொல்லப்படுகிறது. அவர்கள் மீது கற்களை வீசியும் கம்புகளை கொண்டு எறிந்தும் அவர்கள் வன்முறையில் இறங்கி பாஜகவினரை அடித்து துரத்தியதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த செய்தி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை கிளப்பி உள்ளது. இதனால் பிரதமர் மோடியோ நாம் விழாவில் கலந்து கொண்டால் நமக்கும் இந்த நிலைமைதான் என்று பிரதமர் modi யோசித்து தற்போது இந்த விழாவில் கலந்து கொள்ளலாமா வேண்டாமா என்று இருபட்சமாக இருந்து வருவதாகவும் கூறி வருகின்றனர். மேலும் பிரதமர் modi மணிப்பூருக்கு சென்றே ஆக வேண்டும், இதற்கு ஒரு முடிவு தெரிந்தே ஆக வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் பலரும் கூறி வந்த நிலையில் தன்னுடைய உயிருக்கு பயந்து தற்போது பிரதமர் modi மணிப்பூர் செல்ல யோசித்துக் கொண்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த செய்தி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை கிளப்பி உள்ளது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.